வணக்கம். இந்த வருஷம் வந்து தேர்தல், எம்பி தேர்தல் வரப்போகுது ஏப்ரல் 19ஆம் தேதி. இப்போ இதுக்கு முன்னாடி திருப்பூர் எம்பி யார் இருந்தாங்கன்னு தெரியுங்களா?
சுப்பராயன் கம்யூனிஸ்ட்.
இந்த டைம் அவர் நிக்கிறாரு, உங்களுக்கு தெரியுங்களா?
நிற்கிறாரு.
அவர் ஆக்சுவலா முன்னாடி எம்பியா இருந்தபோது என்னென்ன பண்ணிருக்காங்க?
எனக்கு தெரிஞ்சளவு ஒன்றுமே பண்ணலைங்க.
ஒண்ணுமே பண்ணல. இந்த வருஷம் நிக்கிறாங்க, சப்போர்ட் கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா திருப்பூர்ல?
சந்தேகம் தான்.
எம்பி தேர்தல் வருது. எம்பி தேர்தல்ல ஜெயிச்சாங்க, யார் ஜெயிச்சாலுமே என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க? திருப்பூர்ல என்னென்ன வேண்டாம், என்னென்ன வேணும் அப்படிங்க மட்டும் சொல்றீங்களா?
திருப்பூரில் வந்துங்க மோடி ஆட்சி அமைஞ்சா தான் நல்லா இருக்குது. தமிழ்நாட்டில் வந்து இப்போ வந்து வர்த்தகமெல்லாம் நல்லா இருக்குது. இப்போ போதைப் பொருள் வந்து தமிழகத்தில் வந்து ஸ்டாலின் ஆட்சியில் வந்து அதிகமாக ஆகிட்டு இருக்குது. அதை வந்து தடுக்கணும். இந்த அரசு வந்து தடுக்கிறது இல்லை. பார்லிமெண்ட்டு நடக்கும்போது வந்து தேர்தலை வந்து மீண்டும் மோடி வேண்டும் தான், மோடி நல்லா ஆட்சி செய்யணும்னு இருக்குது.
திருப்பூர்ல நம்ம தொகுதியில என்னென்ன கட்சி ஃபர்ஸ்ட் நிக்கிறாங்க?
என்னோட ஊர் வந்து ஊட்டி. எனக்கு இங்கே வந்து என்னன்னு தெரியல. ஆனால் நான் தமிழர் மைக்கு சின்னத்துக்கு ஓட்டு போட்டால் நாடு ஒருத்தர் நல்லா இருக்கும்னு எனக்கு நினைப்பு தோணுது. நான் தமிழர் தான் வரணும்னு நானும் நினைக்கிறேன், அதான் வரணும்.
இப்போ எம்பி எலெக்ஷன்ஸ் வரப்போகுது. நம்ம திருப்பூர்ல நீங்க திருப்பூர் தானா? முன்னாடி எம்பி யாருங்க?
முன்னாடி எம்பி யாருன்னு தெரியல எனக்கு. நாங்கள் இப்போ தான் திருப்பூர் செட்டில் ஆகிருக்கிறோம். ஆனால் வந்து இப்போ எங்களுக்கு வந்து பிஜேபி இருக்கிற முருகானந்தம் அவர் பெஸ்ட்டாக இருப்பார்னு நாங்கள் நினச்சிப்பாங்க.
இப்போ பிஜேபி வின் பண்ணா திருப்பூருக்கு என்ன பண்ணுவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
என்ன பண்ணுறதை விடுங்க, கொஞ்சம் ஊழல் இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். அது பண்ணுறது எல்லாரும் வராங்க, சொல்கிறாங்க, பண்ணுறோம் பண்ணுறோம்னு. அதில் வந்து நம்பிக்கை இல்லை. கொஞ்சம் ஊழல் இருக்காதுன்னு எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது.
பிஜேபி தான் ஊழல் இருக்காதுங்கிறீங்க.
ஊழல் இருக்காதுன்னு. ஏன்னா அவங்க அண்ணாமலை வந்து கொஞ்சம் நல்லா எதிர்கட்சி அடுத்து வாரது மாதிரி பார்த்தீங்கன்னா எதிர்கட்சி பேச மாட்டேங்கிறாங்க. ஆனால் இவர் எதிர்கட்சியாக நின்று பேசுகிறாரு மூணாவதா இடத்துல இருந்தாலும். அதனால் வந்து கொஞ்சம் ஊழல் ஒழிப்பாங்கிற நம்பிக்கை இருக்குது. சரி, அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போமே அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இதுக்கும் கொடுப்போம், சட்டமன்றத்துக்கும் ஒரு வாய்ப்பு கொடுப்போம்.
வந்து ஏப்ரல் 19 எம்பி தேர்தல் வருது. திருப்பூர்ல யார் நிக்கிறாங்கன்னு தெரியுங்களா?
தெரியாதுங்க.
சரி, இப்போ வந்து டிஎம்கே, ஏடிஎம்கே, பிஜேபி, நாம் தமிழர் கட்சி அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கட்சியும் நிக்கிறாங்க. எந்த கட்சி வந்து திருப்பூருக்கு நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
நான் தமிழன் கட்சி.
நான் தமிழர். எல்லாருமே சீமான்ல தான் இருக்கிறீங்க.
ஆமாங்க.
சீமான் தான் எல்லாமே பெஸ்ட்.
பெஸ்ட். நீங்க அடுத்த எலெக்ஷன்ஸ் வரும்போது டிஎம்கே, ஏடிஎம்கே இல்லாம புதுசா ஒரு கட்சி கொண்டு வந்துருவீங்களா? உங்க ஓட்டு தானே முன்னேறி வர முடியும்.
கண்டிப்பா.
மக்களுக்கு நல்லது பண்ற எந்த இதா இருந்தாலும் நாங்க பண்ணுவோம்.
முன்னணி
இப்ப சீமான் அண்ணா வந்தாங்க அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க? இப்ப இருக்கிறக்கும் அடுத்து வரக்கும் என்ன பண்ணுவாங்க?
அதை விட பெஸ்டா இருக்கும்.
நல்லா இருக்கும். மக்களுக்காக அவர் நல்லா செய்வார்.
நல்லா செய்வார்.
ஒண்ணு முக்கியமான லேடிஸுங்காட்டி நான் கேட்கறேன், நம்ம கேர்ள்ஸுக்கு பாதுகாப்பு கிடைக்குமா?
கண்டிப்பா கிடைக்கும், கண்டிப்பா கிடைக்கும்.
நம்ம சின்ன குழந்தைங்களும் வெளியே விடுறதுக்கு நம்ம ரொம்ப பயப்படுறோம்.
கண்டிப்பாங்க.
ஓகேங்களா? சீமான் அண்ணா வந்தா அந்த பெண்களுக்கு பாதுகாப்பு கிடைக்குமா?
கண்டிப்பா கிடைக்கும். சீமான் வந்தானா கண்டிப்பா கிடைக்கும்.